THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. தமிழ் திரையுலகில் முன்னணி தயாரிப்பாளர்களுள் ஒருவராக வலம் வருபவர் ஆர் எம் வீரப்பன். இவர் எம்ஜிஆர் நடித்த தெய்வத்தாய் படம் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். இதையடுத்து நான் ஆணையிட்டால், காவல்காரன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி என எம்ஜிஆர் நடித்த பல சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களை தயாரித்த அவர் பின்னர் ரஜினிகாந்தை ஹீரோவாக வைத்து மூன்று முகம், தங்கமகன், ஊர்காவலன், பணக்காரன், பாட்ஷா என பல்வேறு பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை தயாரித்தார். தயாரிப்பாளர் ஆர் எம் வீரப்பன் கடந்த ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலமானார். அவரது நினைவு நாளன்று அவரை பற்றி ரஜினிகாந்த் உருக்கமாக பேசியிருக்கிறார். அதில் ரஜினிகாந்த் கூறியதாவது: என் மீது அன்பு காட்டியவர்கள் மூன்று நான்கு பேர். அவர்களில் பாலச்சந்தர், சோ, பஞ்சு அருணாச்சலம், ஆர் எம் வீரப்பன் ஆகியோரும் அடங்குவர். இவர்களெல்லாம் தற்போது நம்மிடம் இல்லை என நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கும். அவர்களை ரொம்ப மிஸ் பண்ணுகிறேன். பாட்ஷா படத்தின் நூறாவது நாள் விழாவில் நான் வெடிகுண்டு கலாச்சாரத்தை பற்றி பேசினேன். அப்போது அமைச்சராக இருந்த ஆர் எம் வீரப்பனும் மேடையில் இருந்தார். ஒரு அமைச்சரை வைத்துக்கொண்டு அதை பற்றி மேடையில் பேசக்கூடாது. ஆனால் அந்த சமயத்தில் அந்த அளவுக்கு தெளிவு என்னிடம் இல்லை. நான் அவ்வாறு பேசியதற்கு பிறகு புரட்சித் தலைவி jayalalitha ஆர் எம் வீரப்பனை அமைச்சர் பதவியிலிருந்தே நீக்கிவிட்டார். வெடிகுண்டு பத்தி rajini அரசுக்கு எதிராக பேசும்போது எப்படி நீங்க அமைதியாக இருந்தீங்க என சொல்லி ஆர் எம் வீரப்பனை பதவியிலிருந்து jayalalitha தூக்கிவிட்டார். அது தெரிஞ்சதும் நான் ஆடி போயிட்டேன். என்னால இப்படி ஆகிடுச்சே என்று ரொம்ப வருத்தப்பட்டேன். இரவெல்லாம் எனக்கு தூக்கம் வரல. பின்னர் மறுநாள் காலையில் ஆர் எம் வீரப்பனுக்கு போன் போட்டு மன்னிப்பு கேட்டேன். ஆனால் அவர் ஒண்ணுமே நடக்காதது போல என்னிடம் பேசினார். என்னால அவரின் அமைச்சர் பதவி பறிபோனதே என்பது ஒரு தழும்பு போல் என்னுள் உள்ளது. அது எப்பவுமே போகாது. பாட்ஷா நிகழ்ச்சியில் நான் தான் கடைசியாக பேசினேன். அதன் பின் அவர் எப்படி பேச முடியும்? பின்னர் ஒரு நாள் அவரிடம் நான் வேண்டுமானால் அந்த அம்மாவிடம் பேசட்டுமா என்று கேட்டேன். அதற்கு அதெல்லாம் வேண்டாம், அவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அதை மாத்த மாட்டாங்க, நீங்க பேசி உங்க மதிப்பை குறைத்து கொள்ள வேண்டாம், அப்படின்னா அங்கு சேர வேண்டிய அவசியம் இல்லை என சொன்னார். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மனிதர்தான் அவர். ரியல் கிங் மேக்கர் என புகழ்ந்து பேசியுள்ளார் rajinikanth. THIRUMAGAL டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.